பசிபிக் பெருங்கடல் பூமியின் மிகப்பெரிய மற்றும் ஆழமான கடலாக அதன் அளவிலும் ஆழத்திலும் மயக்கும் தன்மையை கொண்டுள்ளது. 63 மில்லியன் சதுர மைல்கள் பரப்பளவை கொண்ட இந்த கடல் அனைத்து கண்டங்களையும் விட பெரியதாகும். அதன் அழகான தீவுகள் ஹவாய், பிஜி மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற 25,000 மேற்பட்ட தீவுகளை உள்ளடக்கியது. பசிபிக் கடலில் வாழும் உயிரினங்கள் கடலின் ஆழத்திலிருந்து மேற்பரப்பில் பரவலாக காணப்படும் பல்வேறு வகைகளைக் கொண்டுள்ளன. சிறிய பிளாங்க்டன்களிலிருந்து ராட்சத திமிங்கலங்கள் மற்றும் பெரிய வெள்ளை சுறாக்கள் வரை இந்த கடல் உயிரியல் வளங்களின் மையமாக உள்ளது. கடலின் ஆழமான பகுதிகளைப் பற்றிய ஆராய்ச்சிகள் பல புதிய மற்றும் அதிர்ச்சி அளிக்கும் கண்டுபிடிப்புகளை உருவாக்கியுள்ளன. மரியானா அகழி 36,000 அடி ஆழத்தில் உள்ளது. இது எவரெஸ்ட் சிகரத்தை விட கூடுதல் ஆழமாக உள்ளது. இதன் ஆழத்தில் என்ன உயிரினங்கள் பதுங்கியுள்ளன என்று யாரும் யோசிக்கவும் தயங்குகிறார்கள். பசிபிக் கடல் ரிங் ஆஃப் ஃபயர் எனப்படும் பிராந்தியத்தால் சூழப்பட்டுள்ளது. இது உலகின் பெரும்பாலான பூகம்பங்கள் மற்றும் எரிமலைகள் நிகழும் இடமாகும். பசிபிக் பெருங்கடலில் உங்களுக்கு பிடித்தது என்ன? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.